வாழ்வோம் வாழி. அப்ப இன்னைக்கு நம்முடைய சிந்தனையில நீங்க தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது, ஞான பயணம் ரெண்டு நிலையில் இருக்கிறது. ஒன்று புறம் சார்ந்து வெளியில் செல்வது, ஒன்று அகத்துக்கு உள்ளே செல்வது. இந்த வெளியில் செல்வது என்பது தீர்த்தங்களுக்கோ மலைகளுக்கோ மற்றவர்களை பார்ப்பதற்கோ கொண்டாடுவதற்கோ அல்ல, உறவுகளுக்காக அல்ல, இல்லையா, தொழில் நிமித்தமோ அல்ல. இந்த வெளியிலே செல்வது ஒரே ஒரு நோக்கம், ஒற்றை சிந்தனை, குருவை நோக்கி, தனக்குரிய குரு. இவர் தான் என் குருன்னு உங்க உள் மனசு சொல்லணும். நான் அதான் சொல்லுவாரு, குருவை நீங்க சந்திச்சோன்னு ஏத்துக்க முடியாது, தெரியாது. நீங்க குருன்னு சொன்னாலும் அவர் உங்களுக்கு சீடன்னு ஏத்துக்கணுமே. அவர் ஏத்துக்கிட்டாதான் நீங்க சீடர். நீங்களே இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க, ராகவேந்திர படத்தை பார்த்துக்கிட்டு ராகவேந்திரன் தான் என் குரு. அவர் ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர், உங்களை தெரியவே செய்யாது, அவர் முடிஞ்சு போச்சு. அவரை நீங்க இப்ப குருன்னு சொன்னா அவருடைய கருத்துக்கள் பிடித்திருக்கிறது, அவர் சொன்ன வழியில் நடக்கிறேன்னு சொல்ல, அவரை உங்களை குருன்னு சொல்ல முடியாது. It's wrong. அது ஏமாற்று. நீ வேணா அவரை அவர் அவருடைய வழிகள் நடக்கிறேன்னு சொல்லலாம், சிஷியனை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நேர்ல வரணும். குருவோடு இருக்க மட்டும்தான் குருவுக்கு மரியாதை. அப்ப குரு உருவாக வர வேண்டும். அப்ப அதை நாம் நேரடியாக சந்திக்க, ஏன்னா நம்ம வச்சிருக்கிற இந்த சிஸ்டம் வச்சிருக்கிறோம். ஒன்பது வாசல் கோயில், ஒன்பது வாசல் கோயில், உள்ளம் பெருங்கோயில், உன்னுடம்பு ஆலயம் இல்லையா? உடம்பை முன்னர் இழுக்கின்றிருந்தேன், உடம்பினுக்குள் உருபொருள் கொண்டேன், உடம்புக்குள் உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை யான் இருந்து ஓம்புகின்றேனே, திருமூல பெருமான் வாக்கு. அப்ப இந்த உடம்பை நாம் வந்து பேணணும்னா இந்த உடம்பு எதுக்கு? ஞானத்தை பெறுவது. அப்ப இந்த உடம்பு மூலமாகத்தான் பெற முடியும். அப்ப ஒன்று உடம்பை இயக்கி, இன்னொன்று உடம்பை இருத்தி. அந்த இயக்கி என்பது புறத்தில் நாம் உடம்பை நகர்த்தி நடந்து சென்று குருவை தரிசனம். அவன் குருவை காண்கின்ற பொழுது நம்ம ஐயங்கள் எல்லாம் தீர்க்கணும். தான் சொல்லியிருப்பேன், ஐயம் இருப்பவனே ஐயன். முதல்ல நீங்க குருட்ட கேட்க கூடாது, நீங்க வந்து உங்க விஷயத்தெல்லாம் சொல்லணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அகங்காரம் அங்கேயே ஆணவம் வந்துடும். குரு முன்னால போய் நின்று இல்ல ஒரு சாமியார்ட்ட போய் என்ன பார்த்து சொல்லுங்க, என்ன பார்த்து சொல்லுங்க, எவ்வளவு பெரிய அகங்காரம். யாரை பார்த்து யார் சொல்லுவது? அவர் திடீர்னு ஒரு வாயில நீ விளங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா முடியுமா உன் வாழ்க்கை? ஒரு வார்த்தை வந்து விழுந்துட்டுதுன்னு வைங்களேன், நீ உருப்படாம போ சொல்லிட்டாருன்னு வைங்க, நம்மளே வாய் கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி இல்லையா? சொந்த காசுல யோசிப்பாங்க. அடக்கமாக போய் நிற்க வேண்டும், அமைதியாக போய் நிற்க வேண்டும். முதல்ல பவ்யத்தை காட்டுங்க. அதுக்கு பிறகு நீங்க அவர்கிட்ட அவருடைய அனுமதியோடு உங்கள் ஐயங்களை எல்லாம் சொல்லுங்க. சாமி, எனக்கு என்னோட சின்ன வயசுல இருந்தே இவ்வளவு சந்தேகங்கள் இருக்கிறது, நான் நிறைய தேடி இருக்கேன், நிறைய புஸ்தகம் படிச்சிருக்கேன், நிறைய பேரை பார்த்திருக்கேன், எனக்கு சரியான பதில் கிடைக்கல, உங்கள்ட்ட இருந்து கிடைக்குமான்னு வந்திருக்கிறேன். நீங்க தான் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணும். நீங்க தான் முதல்ல கேட்கணும். அவரு சொல்லட்டுமே, அவருக்கு என்ன தெரியும்னு பார்த்து நான் கேட்கிறேன் ஏன்னு சொன்னா நிறைய இடங்கள்ல சீடர்கள் தவறி விடுகிறார்கள். மரம் ஏறும் வாய்ப்பு வந்தால் கூட வழுக்கி விழுந்து விடுகிறார். குருவை பார்க்கிற பாக்கியம் கிடைக்குது, ஆனா குருட்ட ஒட்டுவதற்குள்ள வாய்ப்பு. ஏன்னா உங்களுடைய அகம்பாவம், ஆணவம், நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கோம், அறிவு இருக்குது. நீங்க குருவை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்ப்பீங்க. அந்த சாமியார் பாரு, நான் போகும்போது சடவை போட்டிருக்கிறார், முகம் அவ்வளவு தேசியமா இருக்கும், விபூதி எல்லாம் போட்டு, தாடி எல்லாம் போட்டு, கழுத்துல உத்ராட்ச கொட்டை இல்ல. அவரு இவர் பாரு நல்ல சொக்காவும் போட்டு, கையில மோதிரம் போட்டிருக்காரு, கழுத்துல செயின் போட்டிருக்காரு, வேட்டி விட்டுட்டு உட்கார்ந்துருக்காரு, விட்டா பேண்ட் கூட போட்டுட்டு இருப்பார் போல் இருக்குடா. ஆமா. இவன் எதுக்கு வந்தான்? எதுக்கு வந்தான்? அவன் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறான். இன்னும் அவனுக்கு எந்த வழி என்று புலப்படுது. உன் நோக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும். உன் ஐயப்பாடை தீர்ப்பது. சாமி, எனக்கு நிறைய டவுட், எந்த டவுட்டும் கேளுங்க, தப்பு இல்ல, பதில் சொல்லுவான். அப்ப அவர் சொல்லக்கூடிய பதில்கள் எல்லாம் உனக்கு ஏற்புடையதாக இருந்தால் இந்த இடத்தை தான் நீங்க வச்சுக்கணும். இந்த கிளாஸை அண்டர்லைன் பண்ணி நீங்க கேட்கிற கேள்விக்கு அவர் சொல்கிற பதில் எல்லாம் ஏற்புடையதாக இருந்தால் மீண்டும் கேள்வி கேட்கக்கூடிய சிந்தனை உங்களுக்கு எழும்பாமல் இருக்கும். சொல்லு, வேற என்ன கேட்கறதுக்கு? என்ன ஒண்ணுமே இல்லை சாமி. வாய் அடைத்து விட வேண்டும். மௌன முத்திரையை குருவிடம் இருந்து பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த இடத்துலதான் கேட்க ஒண்ணுமே இல்லை, எல்லாம் சொல்லிட்டாரு. என்ன பண்ணிட்டாரு? மௌன முத்திரையை போட்டாரு, குத்திட்டார், ஸ்டாம்ப் அடிச்சிட்டார். No question, that's all. இப்ப அவர் சொல்லுவார், உன்னை கிளீன் ஸ்லேட் ஆக்கிக்கிட்டு இப்ப உன்னுடைய பாடத்தை அவர் எழுதுறார். இதுதான் ஞானப்பாடம். நீங்க அதை கொண்டு போனதெல்லாம் வச்சு அவை விராட்டி சொல்லியிருக்கா அவர் ஒரு அவை குரலை சொல்லுவாரு, ஓ இவரும் படிச்சிருக்காரு போல் இருக்கு, நீ பரீட்சை பேப்பர் திருத்தவா வந்த, அவர் என்ன படிச்சிருக்காரு என்னன்ட்டு.
நன்றாக சிந்திங்க. அது அல்ல உன் தொழில் இல்லையா? அவரை மற்றவர்களோடு கணக்கெடுப்பதல்ல. யாரோடையும் நீங்க ஒப்புமை பார்க்க பார்க்காதீங்க, மிகப்பெரிய தவறு. அவன் குருட்ட போய் உங்க சந்தேகங்களை நீங்க முழுக்க சொல்லி அந்த சந்தேகம் நிவர்த்தியான பிறகு அதற்கு மேல் கேள்வியே இல்லை என்கின்ற பொழுது நீங்க சரண் அடைஞ்சிடும். நீங்க சரண் அடைஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒத்த ஞானத்தை அவர் உங்களுக்கு ஊட்டும். அப்ப அந்த மெய்யோடு நீங்க மெய் கலப்பாக வேண்டும். அந்த மெய்யோடு உங்கள் மெய் கலப்பாக வேண்டும். அதான் ஒன் இரண்டை ஒன்றாக்கி பார். இப்போ நீங்க ஒரு ஆன்மா, அது ஒரு ஆன்மா, நீங்க ஒரு உரு, அது ஒரு உரு. ஆனா இங்க என்ன ஆகும்? ரெண்டும் ஒன்னா சேர்ந்து ஒற்றை நிலை வரும். இரண்டையும் ஒன்றாக்கி பார்க்க வேண்டும். அப்ப இதுக்கு நீங்க வெளியே சென்றுதான் ஆக வேண்டும், புறத்தில் சென்றுதான் ஆகும். குருவை நேரடியாக சென்று தரிசித்து தான் ஆகும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப புற அறிவு என்பது குருவிடம் இருந்து பெறுவது. அக அறிவு என்பது நீங்கள் கொண்டு வந்த உங்களுடைய பிறவி மெய்யறிவு.